எடுத்து செய்து கொண்டிருக்கக்கூடிய சிவாச்சாரியார்கள் மற்றும் இந்த ஆலயத்தினுடைய தர்ம பரிபாலன சபையினர், மேலும் இந்த மகோற்சவ காலங்களிலே ஆசார சீலர்களாக ஆலய கிரியைகளிலே வந்து கலந்து பெருமானுடைய திருவருளை பிரசாதமாக பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய அடியார்கள் அத்தனை பேருக்கும் எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானுடைய திருவருள் ஆசிகள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு, நேற்றைய தினம் நாங்கள் பேசி சென்ற விடயங்களில் இருந்து இன்று தொடர்ந்து எங்களுடைய சிந்தனைகளை விநாயகருடைய சிறப்பும் சைவ சமய வாழ்வும் என்ற தலைப்பிலே நாங்கள் பார்க்கலாம். அந்த வகையிலே நேற்று சில விஷயங்களை பற்றி பார்த்திருந்தோம். விநாயகர் பெருமானை பற்றி சொல்லியிருந்தேன். எளிமையானவன், வடிவிலே எளிமையானவன், வழிபாட்டுக்கு எளிமையானவன், ஆனால் மிக பிரம்மாண்டத்தினுடைய அம்சமாக விளங்குபவன் என்று சொல்லியிருந்தேன். ஆலய மகோற்சவங்களிலே ஐந்தொழில்கள் பற்றி சொல்லியிருந்தோம். அதிலே கொடியேற்றம் என்பது படைத்தல் தொழிலை குறிக்கிறது. தொடர்ந்து வருகின்றது இந்த வாகன திருவிழா காத்தல் தொழிலை செய்கின்றது. எம்பெருமானை போலவே விநாயகர் பெருமானும் ஐந்தொழில்களை செய்கின்றார். அதிலே அவருடைய தந்தம் தாங்கிய கை, அந்த ஏகதந்தத்தை தாங்கி இருக்கக்கூடிய கை படைத்தல் தொழிலை செய்கின்றது என்று பரமேஸ்வரனுடன் சொல்லியிருந்தேன். அதே போல விஞ்ஞான ரீதியாக வாழ்வியலை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது ஆலயத்திலே எப்படி இந்த காந்த சக்தி அது வேலை செய்கிறது என்பதை தொட்டு சென்றிருந்தோம். இந்த விடயங்கள் நேற்றைய தினம் பிரதானமாக நாங்கள் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று விநாயகர் பெருமானுடைய மகத்துவத்தையும் எங்களுடைய வாழ்வியலையும் கலந்து ஒரு சில விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். நேற்றைய தினம் ஆரம்பிக்கின்ற பொழுது சொல்லியிருந்தேன், இந்த விநாயகர் பெருமானுடைய வாகனத்திலே ஏறி அவர் இந்த ஆலயத்தினுடைய வீதியை வலம் வந்தவுடன் இந்த சங்கு சேமக்கலங்களும் மங்கள வாத்தியங்களும் விநாயகர் பெருமானை 3 தடவை சுற்றி வருகின்றது. அது விநாயகருடைய வெற்றியினுடைய அடையாளம் என்று சொன்னேன். அப்ப சங்கிலிருந்து இன்று ஆரம்பிக்கலாம். ஏனென்றால் நேற்று பேசி முடித்தவுடன் ஒரு அம்மணி வந்து கேட்டால், இந்த சங்கை பற்றி சொல்றேன்னு சொன்னீங்க, பிறகு சொல்லல. அப்ப சங்கிலிருந்தே இந்த விடயத்தை ஆரம்பித்து விடுவோம். பொதுவாக எங்களுடைய வாழ்வியலிலே தொடக்கமும் சரி முடிவும் சரி சங்கிலே ஆரம்பித்து சங்கிலே முடிகின்றது என்பதை நாங்கள் எல்லோரும் கண்ணாராக கண்டிருப்போம். சங்கு என்பது ஓசையை உண்டாக்குகின்ற ஒரு கருவியாக அல்லது ஒரு வாத்தியமாக பார்க்கப்படுகின்றது. கடலிலிருந்து பெறப்படுகின்ற அந்த சங்கு மகாலட்சுமியினுடைய அம்சம்.
நாங்கள் ஆலயங்களாக இருக்கட்டும், வீடுகளாக இருக்கட்டும், எந்த இடத்திலும் கட்டாயமாக இந்த சங்கினை வைத்திருக்க வேண்டும். சங்கினால் செய்யப்படுகின்ற அபிஷேகம், இறைவனுக்கு எத்தனை அபிஷேகம் செய்தாலும் சங்கினால் செய்யப்படுகின்ற அபிஷேகத்திற்கு தனிச்சிறப்பு உண்டு. அது உயிர்ப்பு கொடுப்பது. சங்கு என்பது உயிருள்ள ஒன்று, உயிருள்ள பொருள். அந்த உயிருள்ள பொருளூடாக செய்யப்படுகின்ற அபிஷேகத்திற்கு உயிர் பூட்டுகின்ற தன்மை உண்டு. அதனால் தான் இந்த ஆலயத்தினுடைய அபிஷேகங்களிலே சங்காபிஷேகத்திற்கு ஒரு தனி சிறப்பு வழங்கப்படுகிறது. சங்கினை வைக்கின்ற பொழுது எப்படி வைக்க வேண்டும் என்று சொன்னால், அதனுடைய அடி நுனி என்ற தலை வால் என்று இரண்டு பகுதிகள் இருக்கிறது. தலைப்பகுதி வடக்கு நோக்கியும் வால் பகுதி தெற்கு நோக்கியும் வைக்க வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், நான் நேற்று சொல்லியிருந்தேன், வடக்கு திசை என்பது குபேரனுக்குரிய திசை. செல்வத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவன் குபேரன். இந்த குபேரனுடைய அம்சமாக, இந்த லட்சுமியுடைய அம்சமாக விளங்குகின்ற சங்கு வடக்கு நோக்கி, அதனுடைய தலைப்பகுதியை வடக்கு நோக்கி வைத்திருக்க வேண்டும். நாங்கள் வீடுகளிலே சுவாமி அறைகளிலே சங்கினை வைத்திருப்பது இன்னும் சிறப்பானது. மகாலட்சுமியுடைய கிருபை மிகவும் சிறப்பாக கிடைக்கும். அப்படி வைப்பதாக இருந்தால் வெறும் சங்கை வைக்கக்கூடாது. மாறாக அந்த சங்கிலே ஜலம் சேர்த்து, அதாவது நீர் நிறைத்து வைக்க வேண்டும். ஒருபோதும் நாங்கள் இந்த சங்கினை வெறுமையாக வைத்திருக்க கூடாது. அந்த சங்கிலே நீர் நிறைத்து தலையை வடக்கு நோக்கி வால் தெற்கு நோக்கி இருப்பதை போல வைத்திருக்க வேண்டும். இந்த சங்கிற்கு இன்னொரு சிறப்பு இருக்கு பாருங்கள். நாங்கள் ஒவ்வொரு தேவை வருகின்ற பொழுது நாங்கள் ஒவ்வொரு வழிபாடு செய்கிறோம். கடன் தொல்லை ஏற்படுகின்ற பொழுது இந்த கடன் தொல்லையிலிருந்து நாங்கள் எங்களை விடுவித்துக் கொள்வதற்கு மிக அருமையான ஒரு வழிபாடு இருக்கிறது. சங்கிக்கு செய்யப்படுகின்ற குங்கும அர்ச்சனை. நாங்கள் எப்படி மகாலட்சுமிக்கு தாம்பூலத்திலே வெற்றிலையிலே குங்கும அர்ச்சனை செய்து அந்த திலகத்தை நாங்கள் இட்டுக் கொள்கின்றோமோ, மகாலட்சுமியுடைய திருவருள் கிடைக்கும் என்று எண்ணுகின்றோமோ, அதே போல சங்கிக்கு குங்குமத்தினால் செய்யப்படுகின்ற அர்ச்சனை எங்களுடைய கடன் தொல்லையை தீர்க்கும் என்று சொல்லப்படுகிறது. அத்தனை சிறப்பு வாய்ந்தது சங்கு. இந்த சங்கு யாருடைய கைகளிலே இருக்கிறது என்று சொன்னால், மகாவிஷ்ணுடைய கைகளிலே இருக்கிறது. அதுக்கு பாஞ்சசன்னியம் என்று பெயர். மகாவிஷ்ணுடைய பத்தினியாக அவருடைய இருதய ஸ்தானத்திலே இருப்பவள் மகாலட்சுமி. அதனாலே மகாவிஷ்ணுவுக்கு திருவாள் மார்பினன் என்று ஒரு பெயர். திரு என்றால் செல்வம், செல்வத்தினுடைய அடையாளமாக விளங்குபவள் லக்ஷ்மி. அந்த லக்ஷ்மி வாழுகின்ற மார்பினை உடையவன் என்பதனாலே மகாவிஷ்ணுவுக்கு திருவாள் மார்பினன் என்று பெயர். அந்த விஷ்ணுனுடைய கையில் இருக்கின்ற சங்கு ஓசையை எழுப்புகின்றது. இதே சங்கு சிவபிரானிடத்திலே இருக்கின்றது. உலகத்தினுடைய படைப்பின் அர்த்தம் இந்த சங்கின் ஓசை.
சங்கிலிருந்து எழுகின்ற அந்த நாத வடிவான தத்துவம் தான் பிரபஞ்சத்தினுடைய படைப்பின் ஆதாரம். சைவ சித்தாந்தம் 36 தத்துவங்களை கொண்டு விளக்குகிறது. இந்த 36 தத்துவங்களிலே முதல் தத்துவமாக சொல்லப்படுவது நாதம். இந்த நாதம் தான் உலகை உற்பத்தி செய்தது. அதனாலேதான் எங்களுடைய மந்திரங்கள் எல்லாம் இந்த பிரணவ ஸ்வரூபமாக இருக்கிறது. மந்திரங்களிலே மிகவும் பழமையான அருமையான மந்திரம் என்று சொல்லப்படுவது காயத்ரி மந்திரம். அந்த காயத்ரி மந்திரத்தினுடைய அதிர்வலைகள் இன்று விஞ்ஞானிகளாலே அதிசயமாக பார்க்கப்படுகின்றன. இலத்திரன்களுடைய